நிறைய பேர் கடன் வாங்கியிருப்போம் மற்றவர்களிடம். ஆனால் இந்த கடன் வாங்குகின்ற பொழுது சில நேரங்களில் கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் வரும். கொடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது நாங்கள் டைம் சொல்லிட்டே இருப்போம், நாளைக்கு தாரோம் நாளைக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த நாளைக்கு தாரோம் அப்படின்ற சொல்கிற விஷயம் நாளைக்கு என்ன பதில் சொல்கிற அப்படின்ற ஒரு நிலைமை வந்துட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஏதோ ஒரு காரணம் எங்களை முடியலை, நாளைக்கு தர்றேன்னு சொல்லி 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 ஏமாத்திட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வருகிறது அப்படின்னு சொல்லி அர்த்தப்படுகிறது. இந்த சிக்கல் வருகிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நினைத்து கொண்டீங்க, உங்களை முடியலை நாளை தரோம் நாளை தாரோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்படி ஒரு சிக்கல் வருகிற அப்படின்ற சொன்னால், உங்களை சொல்ல முடியாத ஒரு சிக்கல் வருதுன்னு சொன்னால் நீங்கள் விழித்துக் கொள்வது நல்லது. என்ன காரணம் சொன்னால் கடன் தந்தவன் விட்டுட்டு பேசாமல் இருக்க மாட்டான். அவங்க எப்படியாவது நம்மளை ஏதாவது செய்து அந்த காசை வாங்கத்தான் யோசிப்பாங்க. அதனால காசு நாங்கள் வேண்டிட்டு கொடுக்க முடியாத சந்தர்ப்பங்கள் நாங்கள் டைம் சொல்லிட்டு இருக்கிறோம், நாளை தரோம் நாளை தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்தில் ஏறாத கட்டத்தில் எங்கள் நாங்கள் விழித்து கொண்டு அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணி அந்த கடனை முடிச்சு விட்டு நாங்கள் வேறு வழியை பார்க்குறதான் நல்லா. நன்றி.